சூப்பரா இருக்கேன். பாத்திருக்கியா மாட்டு ட்ரெஸ் எல்லாம் பாத்திருக்கியா இல்லையா?
அனௌன்ஸ் பண்றாங்க, வண்டியில யாரும் முன்னாடி போகாதீங்க பைக்லன்னு சொல்றாங்க.
அப்படித்தான் சொல்லுவாங்க, ரூல்ஸ் போடதான் செய்வாங்க.
சரி அப்படிங்கிறா.
பிரேக் the ரூல்ஸ்னு போகணும் மாப்ள.
ஐயோ மாடு பாவி.
ஐயோ ஆமா ஐயா ஐயா ஐயா. யூடியூப் சேனல்ல வந்து சார் நீங்க தானே விழுந்தது, உங்க மூஞ்சில எங்க அடிபட்டுச்சு, மாடு எங்க மிதிச்சுது, எப்படி ஏத்துச்சுன்னு கேட்பாங்க. ஜாலியா என்ட்ரி கொடுத்துடலாம், வேர்ல்டு ஃபேமஸ் ஆயிருவேன்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?
என்ன அவசரம் மாடு
அண்ணே, நடக்க இருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 18 வண்டிகள். நடக்க இருக்கின்ற சிறிய மாட்டினை திரு சுனாபுரம்.
அண்ணே கொஞ்சம் உள்ள மாறுறேனே. அண்ணே கொஞ்சம் வெளியே, கொஞ்சம் வெளியே, கொஞ்சம் வெளியே. போய்க்கணும், போய்க்கணும், போய்க்கணும். ரைட் ஓரமாக போய்க்கணும். போட்டு. அண்ணே கொஞ்சம் மாறுறேன். அண்ணே, அண்ணே கொஞ்சம் வெளியே, கொஞ்சம் வெளியே விடுறேன். போட்டுண்ணே, போட்டுண்ணே, போட்டு. அண்ணே கொஞ்சம் விளையுண்ணே. அண்ணே ரைட்டில் போய்க்கணும், ரைட்டில். முன்னாடியே போறது இல்லையா போதானே. அண்ணே கொஞ்சம் விளையுண்ணே. அண்ணே, அண்ணே கொஞ்சம் விளையுண்ணே, கொஞ்சம் உள்ள மாறுனே, கொஞ்சம் உள்ள மாறுனேன். அண்ணே, அண்ணே கொஞ்சம் உள்ள மாறு.
உள்ள
மாடு போகிற பாதையிலே போங்க, மாடு போகிற பாதையில போய்ங்க போய் போட்டு போட்டு வாட்டர் can பூரா போட்டு. ஓகே ஓகே, பரவாயில்ல பரவாயில்ல. போட்டு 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 ஏய் போட்டு, அப்படியே வலது பக்கம் இறங்கி போட்டேன். முன்னாடி போயிட்டு திரும்பி வரும்.
நடந்து கொண்டிருக்கின்ற 18 வண்டிகளில் சொந்த மண்ணிற்கு பெருமைகளை சேர்த்திட பரளியை சேர்ந்த 3 பழனியப்பன் நினைவாக அவினாஷ் ஓட்டி வருகின்ற சாரதி பரளி கணேசன், மாட்டினுடைய உரிமையாளர் பரளி கணேசன். இரண்டாவதாக தேனி மாவட்டத்திற்கு பெருமைகளை சேர்த்திட சின்ன ஓவிலாபுரம் பரமசிவத்தேவர் நினைவாக காளி ராஜா கோட்டநத்தாம்பட்டிய. தற்சமயம் மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் கரைமேல் ஐயனார் துணை விராமதி செல்வா காம்ப்ளெக்ஸ். அண்ணே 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 18 வண்டினே தம்பி, நான் சொன்னேன்டா வண்டி அமர்ந்துருச்சுடா, நான் சொன்னேன்டா தம்பி. டேய் வாடா தம்பி, ஏடா சொல்ல சொல்ல திரும்பி பின்னாடி போய்கிட்டு இருக்க. அண்ணே போட்டுமே, அம்மோட்டி போட்டுமே, நம்மோட்டி போட்டுமே. நடந்து கொண்டிருக்கின்ற சிறியமாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 18 வண்டிகள். கொடிப்பரிசு 1001 பெறுவதற்கு உள்காடு லெலினா பரளி கணேசனா, ஈடி சிவாவா பிரேமா. எங்க பாத்துருவோம் கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கோட்டநத்தாம்பட்டி சின்ன ஓவிலாபுரமா பரளியா? எங்க பாப்பா கடுமையான போராட்டத்திற்கு மீண்டும் முதலாவதாக பரளி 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 கூலு பழனியப்பன் நினைவாக அவினாஷ்.
ஏற்று மாட்டிக்க மாட்டிக்க.
தமிழா ஓட்டி வருகின்ற சாரதி பரளி. இரண்டாவதாக தேனி மாவட்டம் சின்ன ஓவிலாபுரம் பரமசிவத்தேவர் நினைவாக காளிராஜா கோட்டநத்தாம்பட்டி கஜேந்திரன் நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி உள்காடு. உள்காடு
நானே போடுறேன். ரொம்ப தூரம் வருது. போட்டேன், போயிடும் போகிறேன் போகிறேன். நான் ஜூம் பண்ணிக்கிறேன். போட்டேன், ஒரு மாடம் மாதிரி போயிட்டு
எங்க மாத்திரம் கொடிப்பரிசு 1001 1001.
போடுறேன் போடுறேன்.
டவுசர் விஜிக்கா உள்காடு லெலினிக்கா ஈடி சிவா. எங்க வந்துருவோம்? மாட்டுக்கு மாடு விரச மட்டும் தான் ஓட்டிக்கணும். இங்கிட்டு இருந்து அங்கிட்டு போனேன் தம்பி, இப்பதான் சொன்னேன். இங்கிட்டு இருந்து அங்கிட்டு போனேன், அங்கிட்டு இருந்து இங்கிட்டு வந்தேன், இங்கிட்டு போய் தண்ணி பாய்ச்சி வாங்க போனேன், இங்கிட்டு போய் தாடு கம்பு வாங்க போனோம்னு இருக்கக்கூடாது. மாட்டுக்கு மாடு மாட்டுக்கு மாடு விரசு. கொடிப்பரிசு 1001, ஒன்றல்ல இரண்டல்ல 1001 1001. உள்காடன்னு உள்காடன்னு 1001. டவுசர் விஜி 1001. கொடி வந்துருச்சு, நம்மளுக்கு முன்னாடி போகிறேன். தற்சமயம் முதலாவதாக தேனி மாவட்டம் பரமசிவத்தேவர் நினைவாக காளிராஜா மதுரை மாவட்டம் கோட்டநத்தாம்பட்டி கஜேந்திரன் நினைவாக.
மெதுவானே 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 மெதுவானே.
இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் களிமேல் ஐயனார் களிமேல் ஐயனார். முதமாடு தேனி மாவட்டம் தேனி மாவட்டம் சின்ன ஓவிலாபுரம் பரமசிவத்தேவர் கோட்டநத்தாம்பட்டி கஜேந்திரா. உள்காடு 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 உள்காட்டுக்கு 1001.
போடுறேன்
ஒரு ஆள் தான் பிடிக்கணும், கொடியில ஒரு ஆள் தான் பிடிக்கணும். சொல்ற கேளுங்க, யாரும் ரெண்டு பேர் மூணு பேர் பிடிச்சு போடாதீங்க. ஒரு ஆள் தான் பிடிக்கணும். சத்தமில்ல மாடு பிடிக்காத, டவுசரு மாடு பிடிக்காத.
அப்படியே நிற்கிறேன் நிற்கிறேன் நிற்கிறேன்.
தம்பி ஒரு ஆள் பிடி.
அண்ணே
எதுக்க மாடு, எதுக்க மாடு வருது, எதுக்க மாடு, எதுக்க மாடு, அங்கே ஓட்டு ஓட்டு. 4 பேர் பிடிச்ச அந்த மாட்டை உள்ளதில் வெட்டிக்கிறோம். தம்பி பையா, எதுக்க மாடு, லெலினி எதுக்க மாடு.
ஏ பார்த்துனே. அண்ணே அண்ணே கொஞ்சம் பார்த்துனே, இங்கிட்டு பார்த்துனே. பார்த்துனே, மெதுவானே, கேப் வர முடியாது. ஏ போச்சு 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 பார்த்து.
போட்டு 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 அப்படியே சென்டர்ல போடுங்க. முதல் மாடு பரிசோதனை போற மாடு முதல் மாடு தேனி மாவட்டம் சின்ன ஓமனாபுரம் பரமசிவத்தேவர் நினைவாக காளிராஜா கோட்டகத்தாம்பட்டி கஜேந்திரன் நினைவாக பிரச்சனை. இரண்டாவதாக விராமதி மண்ணிற்கு பெருமையினை பேசுகிறார்.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு 10வது ஈன்றெடுத்து 10வது கொடியெடுத்து தற்சமயம் இரண்டாவதாக விராமதி லண்டன் புகழ் மோகன். அண்ணா வந்துருங்க, அப்ப வந்துருமா.
முத மாட முன்னாடி போதா?
மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் கடம்பங்குடி காமாட்சி அம்மன் துணை ஓட்டி வருகின்ற சாரதி ஆதி பாரதி.
சரிண்ணே, மெதுவா மெதுவா அப்புறம் பார்த்துக்குறோம்.
நான்காவதாக தேவகோட்டை சரவணன் மாணிக்கம் செட்டியா கம்பம் விமலா தேவி.
யார் போடுற ஆள் இருங்க.
ஐந்தாவதாக விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் வாத்தலகாடை சேர்ந்த நெப்போலியன் பண்றார்.
அவரு
இந்த சுதர்சன் ஓட்டுற மாதிரி சுதர்சன் பார். கடுமையான போராட்டம் எங்க பாத்துருவான். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஈழக்குடிப்பட்டி ARS Kalyani Neivasal Manithevar நினைவு சுதர்சன் தானே அது? ஏ தம்பி சுதர்சன், ஐயோ கம்ப தூக்குடா, சுதர்சன் தானா?
போட்டுனே போட்டுனே போட்டுனே.
கேக்கப்பட்டி ஆனந்த மாட்டேன் நான் சொல்லவே இல்லையா? நீங்க பூரா இப்படி வந்தீங்கன்னா எங்கிட்டு நான் போறது நீ சொல்லு. போட்டுமே பேச அப்படியே போய்கிட்டே இருந்தேன். அண்ணே வந்துருங்க. நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே முதல் மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி போற மாடு தான் முதல் மாடு. தற்சமயம் முதலில் கொடி எடுத்து முதல் மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி போகுது. நீ வாப்பா, நீ கத்தாம நீ வாப்பா, அவர் போயிருவார், நீ வாப்பா. நீ டூலர்ல நீ ஏன் வர்ற? நீ முன்னாடி போன மாறிக்கிறேன். நீ ஏன் வர்ற? டூலர்ல நீ ஏன் வர்ற? முத மாடு போய் மாறிடு, முத மாடு வந்து பிடிச்சிரும் உங்களுக்கு. நடந்து தம்பி தம்பி உன் கோவம் எனக்கு புரியுது. நீ இந்த டூலர்ல பூரா நீ நிப்பாட்டு, நான் மைக் வண்டி முன்னாடி போறேன்.
மெதுவானே அண்ணே, மெதுவானே.
நீ டூலர் பூரா நிப்பாட்டு. மரசு மட்டும் ஓட்டிக்கங்க, மாடுகளை மறுத்துக்கிறாங்க, மரசு மட்டும் ஓட்டிக்கங்க. நடந்து அண்ணே முத மாட்டை மாறிடுறேன், அண்ணே மாறிடுமே, முத மாட்டை மாறிடுறேன், வந்து மாறி வந்து இப்ப சேர்ந்துருச்சு. அண்ணே டூலர் வந்துருங்க, டூலர் வந்துருங்க அண்ணே, டூலர் வாங்கண்ணே.
போட்டனே போட்டனே. அப்படியே வலது பக்கம் ஓரமாவே வச்சுக்கோங்கண்ணே.
நீங்க வந்தா தானே நாம அந்த வாரம் அந்த வந்து 3 பேரும் வர பாரு கூட்டிக்கல. அந்த மோகன்
போட்டனே போட்டனே போட்டனே. மாடு பக்கம்ண்ணே.
நடந்து கொண்டிருக்கின்ற சிறியமான ஏ தம்பி வாங்கயா, தயவு செஞ்சு வாங்கயா.
அண்ணே மொத மாடை காமிச்சு வருவோம்ண்ணே, போங்க. மொத மாடை காமிச்சு வருவோம்ண்ணே, போங்க.
நம்ம உபத்திரியம் பண்ணக்கூடாதியா, வாங்க தயவு செஞ்சு. நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலில் என்ன சொல்ல பைக்க நான் கத்திட்டு கத்திக்கிட்டு தானே வர்றேன். நீ சொல்லு, நீ உள்ளூர் தானே போய் சொல்லு, போ நிப்பாட்டு போ, ஏன் கூட சண்டைக்கிற போ. அண்ணே வைக்கொண்டி போட்டுமே போட்டுமே போட்டுமே. நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தேனி மாவட்டம் சின்ன ஓவிலாபுரம் பரமசிவத்தேவர் நினைவாக காளிராஜா கோட்டநத்தம்பட்டி கஜேந்திரன் நினைவாக.
போட்டனே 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 போட்டனே. முன்னாடி போட்டேன், முன்னாடி போட்டேன். இல்லைண்ணே கொஞ்சம் போட்டேன், கொஞ்சம் போட்டேன்.
இரண்டாவதாக கடம்பங்குடி காமாட்சி அம்மன் துணை. மூன்றாவதாக விராமதி தையல் நாயகி லண்டன் புகழ் மோகன். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக திருப்பாலை விசாலா தேவகோட்டை மாணிக்கம் செட்டியாரா விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனாரா ஈழக்குடிப்பட்டியா. ஏய் ஏய் ஏய்
விட்டுருங்கண்ணே, மொத மாடை விட்டுருங்கண்ணே, மொத மாடை விட்டுருங்கண்ணே. அண்ணே மாடு ரொம்ப பக்கம் வருது, பார்த்துங்க.
மாடியா உங்க மாடு வந்தா இந்த மாடு வந்துருவீங்க.
மாடு வந்து அந்த மாதிரி வந்துருவீல. தம்பி கூட்டி அண்ணே வாங்கினே, தயவு செஞ்சு வாங்கினே வாங்கினே.
அப்படியே போட்டேனே, அவ்வளோதானே.
அந்த மாதிரி
அண்ணே இதில் இந்த ஒரு 1 2 3 விட்டுட்டு அந்த பின்னாடி கணேசன் ஏறால பரளி கணேசன் அதுலேருந்து வருவோம். இதை விட்டுருங்க. 1 2 3 விட்டுருங்க விட்டுருங்க, அப்படியே போங்க. மெதுவானே. 5 6 7 8. அண்ணே அங்கிட்டு மாறிக்கங்க, அங்கிட்டு மாறுங்க. மாடு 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 அங்கிட்டு மாறிக்கங்க. அவ்வளோதான். அங்கே மாடை விட்டுருங்கண்ணே, அங்கே மாடை விட்டுருங்க. ஓ மாடு குறைஞ்சிச்சு. போடுறேன் அண்ணே, மாடு மாடு வரேங்க. போடுறேன் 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 போடுறேன், மாடு மாடு வரேங்க. போடுறேன் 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 போடுறேன், மாடு வருங்க. போடு. அவர் மாடு முன்னாடி வச்சுங்க.
மணித்தேவர் நினைவாக ஒன்றல்ல இரண்டல்ல 18 வண்டிகளிலே 7 வண்டிகள் கடுமையான போராட்டம்.
ஆ போயிடுவோம், முன்னாடி போயிடுவோம்.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தேனி மாவட்டம் சின்ன ஓவிலாபுரம்.
போயிருங்க போயிருங்க, முன்னாடி போயிருங்க.
இங்கிட்டு இருந்து அங்கிட்டு போனேன், அங்கிட்டு இருந்து இங்கிட்டு வந்து 8 பேர் போனேன், 7 பேர் போனேன், 6 பேர் போனேன்.
ஏய் பார்த்துனே பார்த்துனே,
ஏ தம்பி தயவு செஞ்சு வாங்கயா, நீ அப்படி பண்றியா?
முன்னாடி போயிரு முன்னாடி போயிருங்க முன்னாடி போயிருங்க.
போட்டுமே போட்டுமே அண்ணே, கல்யாணம் செந்தில் வண்டி போட்டு.
போடுனே போடுனே போடுனே
அண்ணே அண்ணே நீங்க போனாதான் வீடியோக்காரங்க வர முடியும்.
போடுனே போடுனே போடுனே. தள்ளி நான் அவரோட ஒட்டி போயிட்டு
நீங்க வீடியோக்காரர்களை விட்டாதான் அவங்க வீடியோ எடுக்க முடியும். நீ செல்போன்ல ஸ்டேட்டஸ் வைக்க முடியும், சண்டை ஓட முடியும். தயவு செஞ்சு நீங்க முன்னாடி போங்க. என்ன செந்தில் நான் சொல்ற உண்மையா இல்லையானே? முன்னாடி போயிருங்க தயவு செஞ்சு. செல்போன்ல ஸ்டேட்டஸ் வைக்கணும்னா முன்னாடி போயிருங்க. வீடியோக்காரங்க அவங்க பூரா ரெகுலரா எடுக்கிறவங்க அவங்க எடுத்துருவாங்க. நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே 18 வண்டிகளிலே 7 வண்டிகள் கடுமையான போராட்டம்.
இந்த நாலு மாட்டை வந்து போடுனே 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 போடுனே. நீ போய்ங்க நீ போய்க்கணே நீ போய்க்கணே.
தற்சமயம் முதலாவதாக தேனி மாவட்டம் சின்ன ஓவிலாபுரம் பரமசிவத்தேவர் நினைவாக காளிராஜா கோட்டநத்தாம்பட்டி கஜேந்திரன் நினைவாக. இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் கடம்பங்குடி காமாட்சி அம்மன் ஓட்டி வருகின்ற ஜாரதி ஆதிபாரதி பிரபா. மூன்றாவதாக விராமதி லண்டன் புகழ் மோகன் தையல் நாயகி. நான்காவதாக தேவகோட்டை நகர் மாணிக்கம் செட்டியார் கம்பம் விமலா தேவி.
போயிருங்கண்ணே போயிருங்கண்ணே போயிருங்கண்ணே.
என்னப்பா எழுதுற? உனக்கு என்னடா பிரச்சனை? இடையேண்டா திட்டுற? காலங்கட்டாலே திட்டியடா. மாடுல வெர்ரசு ஓட்டிக்கங்க, மறிச்சுக்கலாம், வெர்ரசு மட்டும் ஓட்டிக்கங்க.
போடுனே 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 போடுனே.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு தற்சமயம் முதலாவதாக தஞ்சை மாவட்டம் கடம்பக்குடி காமாட்சியம்மன். காமாட்சியம்மன் தஞ்சை மாவட்டம் கடம்பங்குடி காமாட்சியம்மன் துணை ஓட்டி வருகின்ற சாரதி ஆதி பாரதி குட்டி பிரபா.
அவ்வளோதானே. மெதுவானே, அப்படியே மெதுவாக கவனமாக போய்க்கணும். மெதுவாக கவனமாக போய்க்கணும். அப்படியே போட்டேன்.
இரண்டாவதாக தேனி மாவட்டம் சின்ன ஓவிலாபுரம். அண்ணே பெரிய போனே, நீ பெரிய போனே. அண்ணே டூ வீலர் முன்னாடி போங்க, டூ வீலர் முன்னாடி போங்க, ஸ்டேட்டஸ் போடுங்க, போங்க, கூட போங்க. வீடியோ காரர்களை விட்டுருங்க, வீடியோ காரர்களை விருந்தாடிட்டு போயிடாதீங்க, வந்துருங்க.
அண்ணா வீடியோ கொஞ்சம் அட்வான்ஸ் வந்துருங்க.
போடுண்ணே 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 போடுண்ணே.
கடுமையான போராட்டம். எங்க பாத்துறோம்? லண்டன் புகழ் மோகனா, ஆதி பாரதியா, உள்காடு லெலினா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு போட்டுப்பா போட்டுப்பா. கடுமையான போராட்டம், கடுமையான. தம்பி தம்பி சார் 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 நீங்க நில்லுங்க சார். சார் மாடு சார் சார் உங்களுக்கு பின்னாடி பாருங்க சார். சார் அடுத்த மாடு சார். ஏன் சார் இப்படி பண்றீங்க? தயவு செஞ்சு கொஞ்சம் முன்னாடி அட்வான்ஸ் வந்து எடுங்க சார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு தற்சமயம் மீண்டும் முதலாவதாக தஞ்சை மாவட்டம் கடம்பங்குடி காமாட்சி அம்மன் துணை. இரண்டாவதாக தேனி மாவட்டம் சின்ன ஓவிலாபுரம் பரமசிவத்தேவர் நினைவாக காளிராஜா கோட்டநத்தாம்பட்டி கஜேந்திரன் நினைவாக. அண்ணே அந்த மூணாம் மாட்டுக்கு பத்தாரு டூலரு அண்ணே வாங்கணே, நீங்க வாங்கணே. இப்ப தானே திட்டிட்டு போயிருக்காங்க. நீங்க வாங்கணே, நீங்க வாங்கணே, தயவு செஞ்சு வாங்கணே. எல்லாருக்கும் போலீஸ்காரரா? சரி அண்ணே, அந்த டூலர் அப்புறம் அடிச்சு பத்தி விடுனே. போலீஸ்காரனா அடிச்சு பத்தி விடு. சாவியை புடுங்கணே. தம்பி மாட்டுக்கு மாடு வரசு ஓட்டிக்க, மறிச்சுக்கிறா வரசு மட்டும் ஓட்டிக்க. தம்பி மாட்டுக்கு மாடு வரசு ஓட்டிக்கங்க. கடம்பங்குடி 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 காமாட்சி அம்மன் காமாட்சி அம்மா. இரண்டாவதாக தேனி மாவட்டம் சின்ன ஓவிலாபுரம் பரமசிவத்தேவர் பரமசிவத்தேவர் கோட்டநத்தாம்பட்டி கஜேந்திரா காளி ராஜா. மூன்றாவதாக லண்டன் புகழ் லண்டன் புகழ் மோகா. கடுமையான போராட்டம். திருப்பாலை விசாலா தேவகோட்டை மாணிக்கம் செட்டியாரா? தேவகோட்டை மாணிக்கம் செட்டியார் கம்பம் விமலா தேவியா? திருப்பாலை விசாலா பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வையா?
அண்ணே நல்லா இருக்கீங்களாண்ணே?
எங்க பாத்துறோம்? கடுமையான போராட்டம். 6 வண்டிகள் கடுமையான போராட்டம். போச்சுடா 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 இடி புடுறா. கடுமையான போராட்டத்திற்கு ஏற்றி விடாது. போட்டுப்பா. ஏய் தம்பி ஓடி வீடு வந்துட்டு வா.
போடுண்ணே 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 போடு.
நீ என்ன பண்ண போற? போடுப்பா போட்டுப்பா அடே போடுமே. நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக தேனி தஞ்சை மாவட்டம் கடம்பங்குடி கடம்பங்குடி காமாட்சி அம்மன் காமாட்சி அம்மன். இரண்டாவதாக லண்டன் புகழ் லண்டன் புகழ் மோகன் விராமதி தையல் நாயகி. மூன்றாவதாக பள்ளத்தூர் பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை மருதங்குடி விக்னேஷ். நான்காவதாக திருப்பாலை திருப்பாலை விசால். ஐந்தாவதாக தேவகோட்டை மாறி வையா மாடு வந்துருச்சு. நூலை அறிவிட்டு வேங்கியா சொல்லிக்கிட்டே இருக்க. அப்புறம் குறுக்க குறுக்க வந்துகிட்டே இருக்கியா? அப்புறம் திட்டி விடுவேன். விளங்குப்பா, மாடு வந்து சேருது, விளங்குப்பா. கடுமையான போராட்டம் கடுமையான போராட்டம். தற்சமயம் முதலாவதாக தேனி தஞ்சை மாவட்டம் கடம்பங்குடி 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 காமாட்சி அம்மன் காமாட்சி அம்மா. இரண்டாவதாக மருதங்குடி விக்னேஷ் பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை. மூன்றாவதாக திருப்பாலை விசால். நான்காவதாக லண்டன் புகழ் மோகா. ஐந்தாவதாக தேவகோட்டை மாணிக்கம் செட்டியார். எங்க பாத்திரம் மாடுகளை வரசு ஓட்டிக்கங்க, மறிச்சுக்கலாம், வரசு மட்டும் ஓட்டிக்கங்க. கடுமையான போராட்டம். மாடுகளை வரசு ஓட்டிக்கங்க. கடுமையான போராட்டத்திற்கு தற்சமயம் முதலாவதாக மருதங்குடி மருதங்குடி விக்னேஷ் பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை. இரண்டாவதாக கடம்பங்குடி கடம்பங்குடி காமாட்சி அம்மன் காமாட்சி அம்மன். மூன்றாவதாக திருப்பாலை விசால். நான்காவதாக விராமதி தையல் நாயகி லண்டன் மோகன். ஐந்தாவதாக தேவகோட்டை மாணிக்கம் செட்டியார். ஆறாவதாக தேனி மாவட்டம் சின்னவிழாபுரம் பரமசிவ தேவா காளிராஜா. எங்க பாப்பா எங்க பாத்துருவோம்? ஆதி பாரதியா கவாசா? ஆதி பாரதியா கவாவா? கவாவா ஆதி பாரதியா? எங்க பாப்பா கவா முகத்துல சிரிப்பா அறுத்து விட்டாண்டாமே.
ஏ எழுதியில கவனமாண்ணே.
சிங்கப்பூர்ல இருந்து வந்த முதல் நாளே முன்னாடிடா. சரி போடா, போட்டுப்பா போட்டுப்பா. நீ அந்த மாட்டுக்குள்ள போயிடா தம்பி, அந்த மாட்டுக்குள்ள போடா, மாட்டுக்குள்ள போடா.
போடுறேன் அண்ணே, போடுறேன் போடுறேன் போடுறேன்.
வாயா, ஏன் அப்படி பண்ற?
என்னை கொண்டு எலியில இறக்கி விட்டு நீங்க போயிருந்தேன், நேராகவே வரணும்.
கஷ்டப்பட்டு நேற்று சிங்கப்பூர்ல இருந்து வந்திருக்கேன், இன்னைக்கு மாடு ஓட்டுறேன். அவன் மாட்டு காலுக்குள்ள போற, நீ அவனை குழப்பம் இருக்க பாக்குற. போயா, நீ நல்லா இருப்ப, போயா சாமி. எங்க பாப்பா எழுத முடியும் போல, எழுத முடியும். அண்ணே ஓர கட்டிக்க, அண்ணே ஓர கட்டிக்கணே,
மெதுவானே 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 மெதுவானே
ஓர கட்டிக்கணே. முத மாடு பள்ளத்தூர், ரெண்டாவது ஆதிபாரதி கரும்பங்குடி, மூணாவது அங்கு, நாலாவது மோகன்.
மெதுவானே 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 மெதுவானே, நிக்கிறேன் நிக்கிறேன். கட் பண்ணிருக்காங்க அடிச்சதெல்லாம்.